இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, Tamil Christians TV நேயர்களே, பாஸ்கா காலத்தின் ஆறாம் ஞாயிறு, என் அன்பில் நிலைத்திருங்கள். உலக புகழ் பெற்ற ஒரு பொன்மொழியோடு நாம் சிந்திப்போம். இந்த உலகை நான் ஒரு முறைதான் வலம் வருவேன். எனவே யாருக்காவது எந்த நன்மையாவது செய்ய முடிந்தால், யாருக்காவது ஏதாவது அன்பை காட்ட முடிந்தால் நான் இப்போதே செய்து விடுகிறேன். தள்ளி போடவோ ஒதுக்கவோ கூடாது. ஏனெனில் நான் இந்த வழியே மறுபடியும் போக முடியாமல் போகலாம். என் அன்பில் நிலைத்திருங்கள். அன்புதான் இந்த உலகை ஆள வேண்டும். ஆனால் இந்த உலகம் சுயநலத்தால் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. நான் என்ற அகங்காரம், எனது என்னுடையது என்ற மமகாரம் இன்று மனிதரை சூறையாடி கொண்டிருக்கிறது. எல்லோருமே ஏதோ ஒரு வகையில் சுயநலத்தால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறோம். சுயநலம் நம்மை சூறையாடி கொண்டிருக்கிறது. அடுத்தவர் மீது அக்கறை என்பது நம்மிடம் இல்லை. இந்த நிலையில்தான் இன்றைய நற்செய்தி என் அன்பில் நிலைத்திருங்கள் என்று நமக்கு அழைப்பு விடுக்கிறது. நாம் ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய வேண்டும் என்ற ஆண்டவர் இயேசுவினுடைய இறுதி கட்டளையினுடைய நீட்சியாக, அவரது இறுதி ரா உணவினுடைய நீட்சியாக இந்த போதனை அமைந்திருக்கிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகத்திலும் இன்றைய இரண்டாம் வாசகத்திலும் ஒரு சொல்லாடல் இயல்பாகவே இடம்பெறுகிறது. அன்பு என்ற அந்த சொல்லாடல் அதில் இடம்பெற்றிருக்கிறது. இன்றைய நற்செய்தியும் இதனைத்தான் அடிக்கோடிட்டு நமக்கு சிந்திக்க அழைப்பு விடுக்கிறது. நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என் அன்பில் நிலைத்திருங்கள் என்று நம்மை அழைக்கிறார். கடந்த ஒரு சில வாரங்களாக ஓமை வழியாக பேசிய நம் ஆண்டவர் இயேசு இன்று தன்னையே முன்னிலைப்படுத்தி, நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருங்கள் என்ற அந்த கட்டளையை மையப்படுத்தி, தன்னை முன்னிலைப்படுத்தி, தனது வாழ்க்கையை தனது முன்மாதிரிகையை அடிக்கோடிட்டு ஆண்டவர் இயேசு அன்பில் நிலைத்திருங்கள் என்று நமக்கு அழைப்பு விடுக்கிறார். இந்த அன்பு என்பது வாழ்ந்து காட்ட வேண்டிய, காட்டப்பட வேண்டிய ஒரு சவாலான ஒரு செயல்முறை. இந்த அன்பை நாம் வாழ்ந்து காட்ட அழைக்கப்படுகிறோம். எல்லா சமயங்களுமே அன்பைத்தான் அடிப்படை ஆதாரமாக கொண்டு செயல்படுகின்றன. எந்த சமயமும் அடுத்த சமயத்தின் மீது வன்முறையை திணிப்பதில்லை. ஆனால் அன்புதான் எல்லா சமயங்களையும் இணைக்கிற பண்பாக, ஒரு தொப்புள் கொடியாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். அன்பை கொடுங்கள். அன்பு இந்த உலகை ஆள வேண்டும். ஓர் உபநிடதத்து கதை. ஒரு பண்ணையார், அவருக்கு 3 பிள்ளைகள். அவர் இறந்து விடுகின்றார். இறப்பதற்கு முன்பாக ஒரு உயில் எழுதி வைத்து விடுகின்றார். அவருக்கு சொத்தாக வெறும் 17 பசுமாடுகள் தான் இருக்கின்றன. அந்த உயிலிலே பின்வருமாறு குறிப்பிடப்படுகிறது. முதல் மகனுக்கு 2ல் 1 பங்கு, இரண்டாவது மகனுக்கு 3ல் 1 பங்கு, கடைசி மகனுக்கு 9ல் ஒரு பங்கு சேர வேண்டும் என்று எழுதி வைத்திருக்கின்றார். இந்த 17 மாடுகளை எப்படி பிரிப்பது என்பது அவர்களுக்கு குழப்பம். 2ல் ஒரு பங்கு என்றால் ஒரு மாட்டை துண்டாட வேண்டும். 3ல் ஒரு பங்கு என்றாலும் ஒரு மாட்டை துண்டாட வேண்டும். 9ல் ஒரு பங்கு என்றாலும் ஒரு மாட்டை துண்டாட வேண்டியிருக்கும். ஆகையால் அவர்களுக்குள் மிகப்பெரிய குழப்பம். அப்படி இருக்கிற பொழுது அந்த வழியே ஒரு வழிப்போக்கர் ஒரு பசுமாட்டோடு மேய்ச்சலுக்கு சென்று கொண்டிருந்தார். அவர் இவர்களுடைய குழப்பத்தை அறிந்தவர்களாக அவர்களுக்கு உதவ முன் வருகின்றார். அவர்களுடைய பிரச்சனையை அவர் தீவிரமாக ஆய்ந்து ஆராய்ந்து முடிவெடுக்கின்றார். அந்த 17 மாடுகளோடு தனது ஒத்தை மாட்டையும் அவர் சேர்க்கின்றார். இப்பொழுது 18 மாடுகள் அங்கே இருக்கின்றன. மூத்த மகனை அழைக்கிறார். 2ல் ஒரு பங்கு உனக்கு. இங்கு பார், 18 மாடுகள். இந்த 18இல் பாதி 2ல் ஒரு பங்கு உனக்கு என்றால் 9 மாடுகள் எடுத்துக்கொள். இரண்டாவது மகனை அழைக்கின்றார். உனக்கு 3ல் ஒரு பங்கு. 18 மாடுகளை 3ல் ஒரு பங்காக பிரித்தால் உனக்கு 6 மாடுகள். இதோ 6 மாடுகள். மூன்றாவது மகனை அழைக்கின்றார். உனக்கு 9ல் 2 பங்கு என்று எழுதியிருக்கிறது. மன்னிக்க, 9ல் ஒரு பங்கு என்று எழுதியிருக்கிறது. 9ல் ஒரு பங்கு 2 மாடுகள். 9 கூட்டல் 6 கூட்டல் 2, 17 மாடுகள் பிரித்தாகிவிட்டன. தன்னுடைய ஒற்றை மாடு அங்கே இருக்கிறது. அந்த மாட்டை பிடித்து கொண்டு இந்த பிரச்சனைக்கு தீர்வை சொல்லிவிட்டு அவர் தன் வழி நடந்தார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இது பழம்பெரும் ஓர் இந்திய கதை. இதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று, இந்த உலகம் பிரச்சனைகளால் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. நாம் எல்லோருமே ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம். இரண்டாவதாக, இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு என்பது நிச்சயம் உண்டு. அந்த தீர்வு அன்பு நிறைந்த தீர்வாக இருக்க வேண்டும்.
மூன்றாவதாக இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், அன்பை கொடுப்பதன் மூலம் நாம் எதையும் இழப்பதில்லை. அன்பை கொடுப்பதன் மூலம் நாம் எதையும் இழப்பதில்லை. அன்பு ஒருபோதும் குறைபடாது. அது எந்நாளும் பெருகிக் கொண்டே இருக்கும். அது ஊற்றைப் போல சுரந்து கொண்டே இருக்கும். அன்பு கொடுக்க கொடுக்க ஒருபோதும் குறைவதில்லை. மணிமேகலையினுடைய அச்சய பாத்திரமாக, அமுத சுரபியாக அது எல்லோருக்கும் வாழ்வளித்து கொண்டே இருக்கும். இன்றைய உலகிற்கு இப்படிப்பட்ட அன்பர்கள்தான் தேவைப்படுகின்றார்கள். இந்த உலகம் அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகையால் தான் ஆண்டவர் இயேசு இப்படிப்பட்ட மிகப்பெரிய கட்டளையை கொடுக்கின்றார். நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்களும் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள் என்று நமக்கு மிகப்பெரிய கட்டளையை ஆண்டவர் இயேசு கொடுக்கின்றார். ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த அன்பு மூன்று அடுக்கு நிலைகளை தன்னிலே கொண்டிருக்கிறது. முதலாவதாக தந்தையினுடைய அன்பு. தந்தை நம்மை அன்பு செய்கின்றார். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் நம்மீது அன்பு கொண்டார், உலகின் மீது அன்பு கூர்ந்தார். யோவான் அதிகாரம் 3 இறைவசனம் 16 நாம் இதனை பார்க்கிறோம். தந்தையாம் இறைவன் நம்மை அன்பு செய்தார். தம் ஒரே மகனையே நமக்கு கொடையாக கொடுத்தார். இரண்டாவதாக கிறிஸ்துவின் அன்பு. இந்த கிறிஸ்து நம்மை அன்பு செய்தார். இன்றைய நற்செய்தியில் இடம்பெறுவது போல ஒரு நெருக்கமான ஒரு உறவு முறை குறிக்கப்படுகின்றது. நண்பர்கள். அந்த ஆண்டவர் இயேசு நம்மை பார்த்து நண்பர்கள் என்று அழைத்தார். தன் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு வேறு எதுவும் இல்லை என்று சொல்லி நம்மை நண்பர்களாக அழைத்து நமக்காக தமது இன்னுயிரையே கொடுத்தார். இது கிறிஸ்துவின் அன்பு. இந்த தந்தையின் அன்பும் கிறிஸ்துவின் அன்பும் எதில் நிறைவடைகிறது என்றால், மூன்றாவதாக ஒருவர் மற்றவரை அன்பு செய்வதில் நிறைவடைகிறது. கிறிஸ்து நம்மை அன்பு செய்வது போல நாமும் ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய வேண்டும். இதைத்தான் இன்றைய நற்செய்தி அடிக்கோடிட்டு காட்டுகிறது. தந்தையின் அன்பு, கிறிஸ்துவின் அன்பு, நமது அன்பு.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த மானுடவியல் இந்த வாழ்க்கையை, இந்த அன்பை மூன்று விதங்களில் அது பிரித்து ஆளுகிறது. முதலாவதாக தன் அன்பு. நான் என்னை அன்பு செய்வது போல பிறரை அன்பு செய்ய அழைக்கப்படுகின்றேன். என்னை நேசித்தால் அன்றி, என்னை அன்பு செய்தால் அன்றி என்னால் பிறரை ஒருபோதும் அன்பு செய்ய இயலாது. ஆக முதலாவது நிலையாக தன் அன்பு இருக்கிறது. ஆகையால் தான் ஆண்டவர் இயேசுவும் அடிக்கோடிட்டு தன்னைத்தான் நேசிப்பது போல என்று பிறரை நேசிக்க நமக்கு முன் உதாரணத்தை கட்டமைக்கின்றார். இரண்டாவதாக பிறர் அன்பு. அடுத்தவர் மீது அன்பு செலுத்த நாம் அழைக்கப்படுகின்றோம். நம்மை அன்பு செய்வதனுடைய உச்சம், நிறைவு அடுத்தவரை அன்பு செய்வதில் அது முழுமையடைகிறது. மூன்றாவதாக இந்த இயற்கையை, சக படைப்பை நாம் அன்பு செய்ய அழைக்கப்படுகின்றோம். பொறுப்புணர்வு மிக்க மேலாண்மை நமக்கு தேவைப்படுகிறது. நாம் இந்த உலகை, இந்த இயற்கையை, இந்த சக படைப்பை அன்பு செய்ய அழைக்கப்படுகின்றோம். இந்த மூன்று அடுக்கு முறையில் தந்தையின் அன்பு, கிறிஸ்துவின் அன்பு, நமது அன்பு. மானுடவியல் அடிப்படையிலே தன்னன்பு, பிறர் அன்பு, சக படைப்பின் மீது அன்பு என்று மூன்று வகைகளிலுமே அடிக்கோடிட்டு காட்டப்படுவது. தொப்புள் கொடியாக அனைத்தையும் ஒரே மையத்தில் இணைப்பது என்பது இந்த அன்புதான். ஆக அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த அன்பு நம்மை இணைக்கிறது. அன்புடையார் எல்லோருக்கும் உடையவராக இருக்கின்றார். அன்புடையவர் எல்லோருக்கும் சொந்தக்காரராக இருக்கின்றார். இந்த உலகம், இந்த கிறிஸ்தவம் அன்பினால் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் தான் இன்றைய இரண்டாம் வாசகத்திலே யோவான் மிக அழகாக இந்த அன்பை அடிக்கோடிட்டு காட்டுகின்றார். அன்பு செலுத்தும் அனைவரும் கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள். அன்பு செலுத்தும் அனைவரும் கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள். எவ்வளவு அருமையான வார்த்தை! இன்னும் ஆழமாக, அன்பில்லாதோர் கடவுளை அறிந்து கொள்ளவில்லை.
அன்புதான் கடவுளை அறிந்து கொள்வதற்கான வழியாக இருக்கிறது. காரணம், ஏனெனில் கடவுள் அன்பாயிருக்கிறார். கடவுள் அன்பாய் இருக்கிறார். ஆக அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அந்த கடவுள் நம்மை அன்பு செய்கிறார். ஆகையால் அந்த அன்பை நாம் இந்த உலகிற்கு, கடவுளுக்கு தர வேண்டும் என்று சொன்னால், நாம் நம்மை அன்பு செய்வது போல பிறரை அன்பு செய்ய அழைக்கப்படுகின்றோம். ஆகையால் தான் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவினுடைய போதனை இந்த அன்பில்தான் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய மலை போதனை முதல் அவருடைய கல்வாரி மலை போதனை வரை அன்புதான் அவருடைய போதனையின் செயல்பாடுகளின் மையமாக அமைந்திருக்கிறது. நாம் இயேசுவின் சீடர்கள் என்பதை இந்த உலகம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நாம் அன்பு செய்வதன் வழியாகத்தான் நிரூபிக்க முடியும் என்பதையும் ஆண்டவர் இயேசு நமக்கு அடிக்கோடிட்டு காட்டுகின்றார். நாம் அன்பு செய்வதன் வழியாக இயேசுவின் சீடர்கள் என்பதை இந்த உலகம் அறிந்து கொள்ளும் என்பதையும் ஆண்டவர் இயேசு ஆணித்தரமாக நம்மை நம்பி சொல்லுகின்றார். ஆகையால் இந்த பாஸ்கா காலத்தினுடைய உயிர்ப்பு காலத்தினுடைய ஆறாம் ஞாயிற்று சிந்தனை என் அன்பில் நிலைத்திருங்கள் என்று நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இந்த உலகம் அன்புக்காக ஏங்குகிறது. நம்முடைய வீட்டு முற்றத்திலும் கூட லாசர்கள் இருக்கிறார்கள். அந்த லாசர் அன்பின் வடிவம். நாய் அவரது புண்ணை நக்குகிறது என்று சொன்னால் அதனை அவர் அனுமதிக்கிறார் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகம் அன்புக்காக ஏங்கிக் கொண்டே இருக்கிறது. நம் இதயத்தின் வாசல் அருகே அன்புக்காக பலரும் காத்து கொண்டே இருக்கின்றார்கள். அந்த நல்ல சமாரியனைப் போல காயம்பட்டு கிடக்கிற இந்த சமூகத்தை மருந்தை கொண்டு, நம்மிடம் இருப்பதை கொண்டு குணப்படுத்த நாம் அழைக்கப்படுகின்றோம். நம்மிடம் இருப்பதை பகிர்ந்து இந்த அன்பை கொண்டாட நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆக அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, என் அன்பில் நிலைத்திருங்கள். இது மிகப்பெரிய சவாலான வார்த்தை மட்டுமல்ல, செயல்பாடு. இதை ஆண்டவர் இயேசு நமக்கு எண்பித்து காட்டிருக்கின்றார். நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்களும் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள் என்று சொல்லி இந்த அன்பை நமக்கு கொடையாக கொடுத்திருக்கின்றார். என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள் என்று நமக்கு சொல்லுகின்றார்.
இந்த நாளிலே நாம் அன்பு செய்ய முற்படுவோம். எல்லாரையும் அரவணைக்கிற பரந்த நெஞ்சம் நமக்கு வேண்டுமென்று பரமரிடம் கேட்போம். அன்பு இந்த உலகை ஆள வேண்டும். அன்பு நம்மை ஆள வேண்டும். அன்பினால் இந்த உலகம் ஆளப்பட வேண்டும். நாம் எதையும் கொண்டு வருவதில்லை, எதையும் கொண்டு செல்வதில்லை. அந்த உலக புகழ்பெற்ற சிந்தனை நமக்கு சொல்வது போல, நான் இந்த உலகை ஒரு முறைதான் வலம் வருவேன். எனவே யாருக்காவது நன்மை செய்ய முடிந்தால், யாருக்காவது ஏதாவது அன்பை நான் காட்ட முடிந்தால் நான் இப்போது செய்து விடுகின்றேன். தள்ளி போடவோ ஒதுக்கவோ கூடாது. ஏனெனில் நான் இந்த வழியே நான் மறுபடியும் வர முடியாமல் போகலாம். அப்படி வருகிற போது எனது அன்பு அவருக்கு தேவைப்படாமலும் போகலாம். சிந்திப்போம், அன்பை கொண்டாடுவோம், அன்பை காட்டுவோம், அன்பை வாழ்ந்து காட்டுவோம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
Tamil Christians TV என்ற இந்த யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து, இந்த வீடியோவை லைக் செய்து, உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மற்றும் ஊராருக்கு இந்த காணொளியை பகிர்ந்து அனைவரும் ஆதரவு தர உதவும்படி உங்களை அன்புடன் வேண்டுகின்றேன்.